ஹைவேஸ்
விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில்
திருவண்ணாமலைன்னு ஒரு ஊர். இந்த திருவண்ணாமலையில் ஒரு மலை, குட்டி மலை. இங்கே வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து இங்கே தரிசனம் கொண்டுட்டு இருக்காரு. ரொம்ப சிறப்பு ஸ்தலம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திருக்குளத்தில் நீராடி விட்டோ அல்லது கை காலை கழுவிட்டோ உள்ளே போனோங்கிறது ஐதீகம்.
பால்.
கோவிலுக்குள்ளே
ஓகே ஓகே, ஏறு ஏறு, போதும்.
போக போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு பிள்ளையார் கோவில், பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். வாங்க போகலாம். இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும், சண்டே டு சாட்டர்டே எல்லா நாளும் 7 நாளுமே முழு நேரமும் திறந்திருக்கும். காலையில் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் 7 மணிக்கு தான் கோவில் நட சாத்துவாங்க. அருகம்புல் பிள்ளையார். இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு அருகம்புல்லால் மாலை போடுறது ஐதீகம். முகத்தையே மூடிட்டு வந்துட்டாரு அவரு.
சார் முகத்தை
திறந்து விடுங்க. கற்சிலையா? இந்த ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் வாங்க வாங்க, வந்துட்டீங்களா தூத்துக்குடியிலேருந்து? வாங்க வாங்க வாங்க. பெரிய விநாயகர். கலர் கலராக பொட்டு வைக்கிறதுக்கு நாமக்கட்டிகள் இங்கே கிடைக்குது. அப்புறம் நிறைய கடைங்க இருக்குது. நமக்கு தேவையான ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், பூஜை சார்ந்த பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து மாட்டுக்கு அகத்திக்கீரை. இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீனிவாச பெருமாளோட என்ட்ரன்ஸ் கோபுரம். இதுதான் என்ட்ரன்ஸ் கோபுரம். எடுக்க வா, நில்லுங்க. வாங்க வாங்க. ஹைவேஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாளோட மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கான இந்த வழி தான் இது. இங்கே வந்து போகிற வழியில் படிக்கட்டு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 படிக்கட்டுகள் இருக்குது. 108
நான் திருப்பதிக்கு புரட்டாசிக்கு திருப்பதிக்கு போகணும்.
ஓ பாரியா, சூப்பராக வந்திருக்கோம்ல.
எப்படியோ ஒரு
லக்கு பாருங்களேன், திருப்பதியில் புரட்டாசியில் சந்திக்கணும் இருக்குல்ல.
நிஜமா நான் வருஷம் வருஷம் எப்படி திருப்பதி, இந்த வருஷம் போக முடியலன்னு ஒரு மன வேதனையில தான் இருந்தேன். ஆனா
அங்கே போகலன்னா கூட இங்கே வந்தாவே ஓகேவா சொல்லியிருக்காங்க.
அதுதான் எப்படியோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு, அதாவது திருப்பதி அந்த இதுல
நிகர், அந்த நிகருக்கு, திருப்பதியில் இருக்கிற நிகருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு வந்து ஒரு 150 படிக்கட்டு இருக்குது. 150 படிக்கட்டு ஏறணும். படிக்கட்டு ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். மலை மேலே தான் இருக்குது இந்த கோவில். அப்புறம் வேற என்ன, திருப்பதியில் இருக்கிற பெருமாளே இங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கூரை போட்டிருக்காங்க, காங்கிரீட் போட்டு தான் போட்டிருக்காங்க. மழை பெஞ்சாலும் நம்ம அழகாக போகலாம். ஐயோ தள்ளுது கீழே, அப்படியே தள்ளுது கீழே. எல்லாரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஹாய் வியூவர்ஸ், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் மொத்தம் 150 படி. அதில் வந்து ஒரு 20-22 படி ஏறி இருக்கும். மூச்சு வாங்குது. படி நல்லா ஒரு 2 அடி அகலத்துக்கு பெருசாக தான் இருக்கு. ஆனாலும் அப்படியே தள்ளுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மீதி படி ஏறலாம், வாங்க ஏறலாம்.
போங்க போடுங்க, நடங்க, தாவுங்க.
போங்க.
இங்கே பார்த்தீங்களா ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் படிக்கட்டு ஏறும்போது நல்ல இயற்கையான காட்சிகள். ஒரு சைடு பனைமரமும் ஒரு சைடு தென்னை மரமும் மலைகளும் இயற்கை சூழலும் அமைந்த ஒரு காட்சிகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே தென்னை மரம். அப்படியே இப்படி திரும்பினா பனை மரம். அப்பா மூச்சு வாங்குது. பெருமாளே பெருமாளே
கோவிந்தா
சீனிவாச பெருமாளே கோவிந்தா வெங்கட்ரமணா கோபாலகிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா.
கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா.
இங்க பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு. கோவிந்தா. ஆமா மூச்சு வாங்குதே.
அப்போ அந்த படிக்கட்டு ஏற விட்டு என்ன பண்ணுவீங்க?
எந்த படிக்கட்டு? அதெல்லாம் அந்த காலம், இந்த இப்பெல்லாம் ஏற முடியாது. உண்மையிலே பெரிய விஷயம் தான். அந்த காலத்துல முன்னோர்கள்லாம் எல்லா கோவிலுக்கும் பாத யாத்திரையா போனது. இந்த கல்லு தூக்கி வந்து இங்க வச்சிருக்காங்களே, எப்படி வச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து பாறையிலே வெட்டியிருக்காங்க இந்த கல்லுலாம் இல்லையா?
இது பாறை, இதெல்லாம் வச்சிருக்காங்க.
அது வந்து வச்ச கல், இது வந்து பாறை. ஏப்பா முடியலப்பா.
உட்காரலாமா? உட்காரு.
எங்க வேணாலும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் பிந்து. ஆனா வந்துட்டோம், கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
அவ்வளவுதான் கோயில்.
இன்னும் ஒரு 30 படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கல் நல்லா, இந்த படி ரொம்ப ஹைட்டா இருக்கு.
அது நல்லா இருந்தது.
கீழே வந்த படியெல்லாம் சின்ன சின்னதா இருந்தது.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியே இருக்கு.
ஹைவேஸ் இங்கே ஒரு அலமேலு மங்கை டெம்பிள் இருக்கு. அலமேலு மங்கை டெம்பிள் இப்போ பூஜை போயிட்டுருக்கு. ஹைவேஸ் இவ்வளோ பெரிய மலை பின்னாடி அழகாக இருக்குது. பனை மரங்கள் நிறைய இருக்குங்க. பனை மரம் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனை மரமாக இருக்குது, பொட்டல் காடு மாதிரி. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் போல் இருக்குது. இது தென்னை மரம் போல் இல்லை, சாரி தென்னை மரம் தான், தென்னை மரம் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பனை மரம்.
சிஷியல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்கு எல்லாருமே தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து அலமேலு மங்கை கோவில். அதாவது இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில்லே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலமேலு மங்கை தரிசனம் பண்ணுற மாதிரி அலமேலு மங்கைக்கு ஒரு கோவில் இருக்குது, ஒரு ஆலயம், சிறப்பாலயம். அந்த மங்கை பார்த்தீங்கன்னா அலமேலு மங்கை பார்த்தீங்கன்னா மரத்துலேயே மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு கீழேயே அப்படியே இருக்காங்க. நல்லா பிரமாதமான ஒரு கோவில், பிரம்மாண்டமான ஒரு கோவில்.
பெருமாளை பார்க்கணும் அப்படின்றது
தாயாரை பார்த்துட்டு தான் பெருமாளை பார்க்கணும்.
கேமரா ஆஃப் பண்ணுங்க.
ஹைவேஸ் இந்த அலமேலு அம்மாள் கோவிலில் அவங்க இருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சி மஞ்சனத்தின்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்குது.
யார் அளவுக்கு பந்த
இந்த மரம் அந்த பின்னாடி இருக்குது பாருங்கள். இந்த மரம் தான், இந்த மரத்துக்கு கீழே தான் அந்த அம்பாளோட சிலை இருக்குது.
இப்பதான் எது அது காட்டு
இந்த மரம் உள்ளேருந்தே வருது. இந்த ஷெட்டு மாதிரி தெரியுது பாருங்கள், அங்கேருந்தே வருது. கள்ளச்சி மரமும் மஞ்சனத்தி மரமும் ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. இந்த ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே நம்ம உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் அம்மாள்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது அதை சரி பண்ணுறதாகவும், கழுத்துக்கு மேலே வரக்கூடிய பிரச்சனைகளை அம்மாவை பார்த்துட்டு மேலே பெருமாள்கிட்ட போயிட்டு தரிசனம் பண்ணும்போது கழுத்துக்கு மேலே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடியவராகவும் இருக்காருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. வாங்க போகலாம். பெருமாளே
மா
பெருமாளே காப்பாத்து.
எப்படியாவது மேலே கூட்டுமோ பெருமாளே. எத்தனை படி பெருமாளே? இப்போ நம்ம எவ்வளோ படி தான் ஏறி வந்திருக்கோம்? ஐயோ அப்பா சாமிங்களா, இவ்வளோ நேரம் நம்ம ஏறந்தே ஒரு 50 படி தான் போல. இப்போ தான் 50 படி ஏற போகிறோம் போல. பாருங்க, நெட்டாக இருக்குது இந்த 50 படியும். எத்தனை படி? 1 2 3 4 5 6 7 8 9 10.
மேடம், அதுல இரு அந்த படிக்கட்டு ஏறுவோம்ல, ஃபர்ஸ்ட் ஒரு நார்மலா இருக்கும், அப்புறமா ஒரு நெட்டா ஒரு படிக்கட்டு இருக்கும்ல, பாத்திருக்கீங்களா?
ஆ ஆ ஆமாம், முழங்கால் முடிச்சிலாம் சொல்லுவாங்களே, ரொம்ப கஷ்டம் முழங்கால் முடிச்சு.
அது
அந்த மாதிரி இது முழங்கால் முடிச்சியா?
அந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு அங்க.
ஆ ஆமாம், 3 இடத்துலயும் 3 மாதிரியா இருக்குல்ல.
ஆ, இப்ப அப்படிதானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஒரு இடத்துல சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் அப்புறமா நெட்டு கொத்து படிக்கட்டு.
ஆஹா, அவர் ஓட்டார் பார்த்தீங்களா? ஐயோ, இது என்னங்க கஷ்டமாக தாங்க இருக்கு. நீங்கள் ஏறிடுவீங்க, நான் தான் ஏறுறது கஷ்டம். அப்பா ஆமாம், பெருமாளே பெருமாளே. குறை ஒன்றும் இல்லை மலை மூர்த்தி கண்ணா ஒன்றும் இல்லை கோபாலா. குறையும். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் ஏற்படும் சொல்லுவாங்க லைஃப்ல. அதே மாதிரி திருப்பதிக்கு போகிறதுன்னு வேண்டுதல் வச்சு இந்த கோயிலை கூட, இந்த திருவண்ணாமலை ஸ்ரீ சீனிவாச பெருமாளை கூட வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சிறப்பு வாய்ந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கு. மறக்காம வாங்க. ஆண்டார் அழகர் கோவில் வரவங்க இங்கேயும் வந்து தரிசனம் பண்ணுங்க.
பானிபூரி.